வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். மிக்க மகிழ்ச்சி. குழந்தைகளுக்கும் பெற்றோர்களுக்கும் வணக்கம். ரொம்ப சந்தோஷம். எல்லா பெற்றோர்களுக்கும் நம்ம குழந்தைகளை மகிழ்ச்சியா வச்சுக்கணும் அப்படிங்கிறது தான் விருப்பம் இல்லையா? அதற்காகத்தான் தன்னோட வாழ்க்கை முழுக்க பெற்றோர்கள் நம்ம பாடுபடுறோம். கண்டிப்பா உண்மை. சரி, இப்போ என்ன விஷயம் அப்படின்னா, 2025 ஸ்கூல் ஹாலிடேஸ் எக்ஸலண்ட்டாக போயிட்டுருக்கு. ஹாலிடேஸ்னாலே நமக்கு முதல்ல ரொம்ப சந்தோஷம் வரும். இப்போ பேரண்ட்ஸ்க்கெல்லாம் கொஞ்சம் கவலையும் வருது சேர்த்து. ஏன்? ஏன்னா மொபைல் ஃபோன் அண்ட் டிவிக்கு நம்ம குழந்தைங்க ஃபுல் அண்ட் ஃபுல்லாக அடிக்ட் ஆகிற ஒரு சூழல் இருக்கும். சரிங்களா? சரி, அதையெல்லாம் மாற்றி ஒரு அற்புதமான ஒரு எக்ஸ்பீரியன்ஸை நம்ம குழந்தைகளுக்கு கொடுக்கறதுக்காக நம்ம என்ன ஒரு விஷயம் பண்ணியிருக்கோம் அப்படின்னா, நம்ம முன்னோர்கள் ரொம்ப அற்புதமா நம்ம வாழ்க்கையை செதுக்கிறதுக்காக நமக்காக உருவாக்கி கொடுத்த யோகா பயிற்சிகள், பிராணாயாம பயிற்சிகள், சூப்பர் பிரெயின் யோகா, இன்னும் தியான பயிற்சிகள், அது மட்டும் இல்லாம குழந்தைகளை நல்லா கிரியேட்டிவிட்டியா இல்லையா, அவங்களோட செயல் திறனை வெளியே கொண்டு வர்றதற்காக ஒரிகமி, சரிதானா? அதாவது காகிதம் அடிப்பு கலை, பெயிண்டிங், இன்னும் டான்ஸ். நிறைய குழந்தைங்க எக்ஸலண்ட்டாக டான்ஸ் பண்றாங்க, டான்சிங், ஓகேவா? சிரிப்பு யோகா இல்லையா, லாஃப்டர் யோகா, அதுபோக கதை சொல்றது, அதன் மூலமாக நல்ல கருத்துக்களை குழந்தைகிட்ட கொண்டு வர்றது, குறிப்பா நல்ல பழக்க வழக்கங்கள். இதுதான் நம்ம பேரண்ட்ஸ்க்கு நம்ம எல்லாரும் ரொம்ப எதிர்பார்க்கறது இல்லையா? நம்ம குழந்தை என்னதான் ஒரு கிரேட்டான அச்சீவ்மெண்ட் பண்ணாலும் இந்த கேரக்டர்ஸ் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியங்கிறது நமக்கு நல்லா தெரியும். பட் அதற்கான சூழல் பேரண்ட்ஸ் சொன்னா குழந்தை கேட்பாங்களான்னா கொஞ்சம் குறைவு தான். அப்ப அதற்கான விஷயங்களை அவங்களுக்கு கொடுக்கறது, சரிதானா? எல்லாரையும் ஒரு சந்தோஷமா அணுகக்கூடிய ஒரு முறை. பேரண்ட்ஸோட இம்பார்ட்டன்ஸ் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். இன்னைக்கு பேரண்ட்ஸ்க்கும் ஸ்டூடெண்ட்ஸுக்கும் கேப் ரொம்ப அதிகமாயிட்டே இருக்கு செல்போனுக்கு அப்புறம் இல்லையா? அந்த ஒரு அட்டாச்மெண்ட், அந்த ஒரு அன்பு இன்னைக்கு குறைஞ்சிட்டு இருக்கு. அது கூடவே வந்து பிரைன் ஆக்டிவிட்டி கேம்ஸ் நிறையா, ஓகேவா? அதே போல ஃபுட்டில் ரொம்ப ரொம்ப இன்னைக்கு சேஞ்சஸ் தேவையா இருக்கு. அந்த ஃபுட்டு பத்தின ஒரு அவேர்னஸ், எதை சாப்பிடணும் எதை சாப்பிடக்கூடாது, ஹெல்த்தி ஃபுட்ஸ் என்ன. ஏன்னா இன்னைக்கு அன்வான்ட் ஸ்நாக்ஸ் வந்து தாறுமாறா இன்க்ரீஸ் ஆயிட்டு இருக்கு, சரிங்களா? அது குழந்தைகளை மையப்படுத்தி ரொம்ப அதிகமா போயிட்டு இருக்கு. அதுல இருந்து அந்த குழந்தைகளாகவே வெளியே வந்தா மட்டும்தான் நம்மளால் அதுக்கு சொல்யூஷன் கொடுக்க முடியும். அதே போல இயற்கையை ரசிக்கக்கூடிய விஷயங்கள், நேச்சர் வாக், சரிங்களா? குறிப்பா விவசாயம் பற்றிய ஒரு அடிப்படை புரிதல், எப்படி நாற்று நடுறாங்க, எவ்வளோ நேரம் ஆகுது, எவ்வளோ நாள் ஆகுது ஒரு உணவுப் பொருள் வர்றதுக்கு, அந்த விவசாயத்தோட வேல்யூ என்ன, உணவுப் பொருளோட வேல்யூ என்ன, அது கூட தன்னம்பிக்கை, ஒரு வாழ்க்கையில வெற்றி பெறுவதற்கு குழந்தைகளுக்கு தேவையான தன்னம்பிக்கை, ஒரு நல்ல கேரக்டர்ஸ் இல்லையா, நல்ல பண்புகள், வேல்யூஸ், அதை வச்சுதான் நம்ம மதிக்கிறோம் இல்லையா? அது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஒரு கோவப்படாமல் இருக்கிறது, ஒரு பொறுமையா இருக்கிறது, விட்டு கொடுத்து போறது, இது எல்லாமே. குறிப்பா மெமரி பவர் இன்க்ரீஸ் பண்றதுக்கான பல்வேறு விதமான டெக்னிக்கல்ஸ் இந்த விஷயத்துல கொடுக்குறோம். மோட்டிவேஷன்ஸ் கண்டிப்பா நிச்சயமா இன்னைக்கு குழந்தைகளுக்கு தேவை, சரிங்களா? குறிப்பா ஃபைனலா நான் சொல்ல வர்றது, இந்த மொபைல் ஃபோனோட சைடு எஃபெக்ட்ஸ் என்ன அப்படிங்கிறத குழந்தைகளுக்கு தெளிவா அதை பற்றி புரிய வைத்து அதிலிருந்து வெளிவருவதற்கான ஒரு வழிகாட்டுதல், இது எல்லாத்தையும் கொடுக்கறது தான் நம்மளோட குழந்தைகள் திறன் மேம்பாட்டு பயிற்சி, சரிங்களா? இது நம்ம வாழ்க்கையை நிச்சயமா 100% ஹாப்பியா மாத்துறதுக்கான ஒரு வாய்ப்பா இருக்கும். அதனால 13 வயசுக்கு கீழே இருக்கிற உங்களோட எல்லா குழந்தைகளையும் இந்த ப்ரோக்ராம்ல நிச்சயமா கலந்துக்க சொல்லுங்க. வர்ற மே 16ல இருந்து 30 வரைக்கும் 5 நாள் இந்த நிகழ்ச்சி நம்மளோட ஆனந்த யோகா நிலையம் திருப்பூர்ல வந்து, திருப்பூர் பக்கத்தால வந்து நடக்குது. இதற்கான கான்டாக்ட் நம்பர்ஸ் வந்து கீழே கொடுத்துருக்குறோம். நிச்சயமா உங்க குழந்தைங்க எல்லாத்தையுமே சேர்த்து விடுங்க. மிக குறைந்த அளவுல தான் நம்ம சீட்டிங் கெப்பாசிட்டி வச்சிருக்கோம். ஒரு அதிகபட்சம் 50 பேர் வரைக்கும் நம்ம அங்கே இருக்க முடியும். கூடவே பேரண்ட்ஸும் வர்றதுக்கு விருப்பம் இருந்தால் நீங்களும் வரலாம். குழந்தை கூட இந்த விஷயங்களெல்லாம் என்ஜாய் பண்ணலாம். அதனால இந்த வாய்ப்பை எல்லாரும் நிச்சயமா பயன்படுத்திக்கோங்க. இமீடியட்டா புக் பண்ணுங்க. ஓகே, thank you. வாழ்க வளமுடன். இதை நமக்கு மட்டும் வச்சுக்காம உங்க நண்பர்கள், உங்களோட ரிலேட்டிவ்ஸ், உங்களுக்கு தெரிஞ்ச வாட்ஸ்அப் குரூப்ஸ், ஃபேஸ்புக் எது இருந்தாலும் ஷேர் பண்ணுங்க. நம்மனால ஒரு விஷயம் மக்களுக்கு நல்லதா போய் சேரட்டும், சரிங்களா? நன்றி, வாழ்க வளமுடன்.